ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 6. யத்ர சங்கீத சன்னாதைர் நதத்குஹம் அமர்ஷயா அபிகர்ஜந்தி ஹரயஹ ஸ்லாகினஹ பரசங்கயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். எத்திர அந்த மலையில், திரிகூட மலையில், சங்கீத சங்கீதத்தின், சன்னாதை வாத்தியங்களுடன், நதத் எதிரொலிக்கும், குகம் குகைகள், அமர்ஷயா சகிக்க முடியாத கோபத்தால் அல்லது பகையால், அபிகர்ஜந்தி கர்ஜனை செய்கின்றன, ஹரய சிங்கங்கள், ஸ்லாகின தங்களது பலத்தில் மிகவும் கர்வம் கொண்டு, பரசங்கையா மற்றொரு சிங்கமோ என்று சந்தேகித்து. டிரான்ஸ்லேஷன். குகைகளில் பாடிக்கொண்டிருக்கும் ஸ்வர்க லோகவாசிகளின் எதிரொலிக்கும் வாத்தியங்களால் அங்குள்ள சிங்கங்கள் மற்றொரு சிங்கம்தான் அவ்வாறு கர்ஜிக்கிறது என்று எண்ணின. தங்களுடைய பலத்தில் மிகவும் கர்வம் கொண்டிருந்ததால் அவை சகிக்க முடியாத பகையுடன் கர்ஜனை செய்தன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உயர் கிரக அமைப்புகளில் வெவ்வேறு வகையான மனிதர்கள் மட்டுமல்லாமல் சிங்கங்களையும் யானைகளையும் போன்ற மிருகங்களும் கூட இருக்கின்றன. அங்கு மரங்களும் மரகதத்தாலான அற்புதமான நிலமும் உள்ளது. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சிருஷ்டி இத்தகைய உயர்ந்த சிருஷ்டியாகும். ஸ்ரீல பக்தி வினோத தாகுரர் இவ்விஷயமாக பின்வருமாறு பாடியுள்ளார். கேசவ துய ஜகத விசித்திர, எம்பெருமானே கேசவா, உமது சிருஷ்டி வர்ணங்கள் நிறைந்ததும் நானாவிதமான பொருட்கள் நிறைந்ததுமாகும் என்பதே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். பெயரளவே ஆன பூமியின் அமைப்பியல் வல்லுநர்கள், தாவர ஆராய்ச்சி நிபுணர்கள் மற்றும் பிற விஞ்ஞானிகள் ஆகியோர் மற்ற கிரக அமைப்புகளை பற்றி ஊகிக்க முயற்சி செய்கின்றனர். ஆனால் மற்ற கிரகங்களில் இருக்கும் பலவகையான பொருட்களை அவர்களால் மதிப்பிட முடியாததால் இந்த கிரகத்தை தவிர்த்த மற்ற கிரகங்கள் காலியாக குடியில்லாத புழுதியால் நிரப்பப்பட்டவை என்று தப்பாக யூகம் செய்கின்றனர். பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள பல வகைப்பட்ட நிலைகளை அவர்களால் மதிப்பிடக்கூட முடியவில்லை என்றாலும் அவர்கள் தங்களுடைய அறிவில் மிகவும் கர்வம் கொண்டுள்ளனர். மேலும் இதே போன்ற மனநிலையை கொண்டவர்களால் அவர்கள் கல்விமான்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்கந்தம் 2 அத்தியாயம் 1 11ஆம் பதத்தில் இது விவரிக்கப்பட்டுள்ளது. ஸ்வவிட் வராஜோஷ்டகரைக சமதுஷ்துத புருஷக பசுகு. உலகியமான தலைவர்கள் அறிவில் குறைந்தவர்களால் போற்றப்படுகின்றனர். அதனால் அறிவில் குறைந்தவர்களால் கொடுக்கப்பட்டதை கொண்டு ஒருவன் எப்போதும் திருப்தியடையக்கூடாது. மாறாக சுகதேவ கோஸ்வாமியை போன்ற பக்குவமான ஒரு உயர்ந்த மகானிடமிருந்து ஒருவன் சாஸ்திர ஞானத்தை பெற வேண்டும். மகாஜனோ ஏன கதக ச பந்தா. மகாஜனங்களின் உபதேசங்களை பின்பற்றுவதே நமது தலையாய கடமையாகும். மேலும் 12 மகாஜனங்கள் உள்ளனர். சுகதேவ கோஸ்வாமி அவர்களில் ஒருவராவார். ஸ்ரீமத் பாகவதம் அவர்களை கூறுகிறது. 6வது ஸ்கந்தம் 3ஆம் அத்தியாயம் 20வது பதத்தில் ஸ்வயம்பூர் நாரதக சம்பு குமாரக கபிலோ மனுகு பிரகலாதோ ஜனகோ பீஷ்மோ பலிர் வயாசகீர்வயம். அதாவது நாரதர், சிவபெருமான், குமாரர்கள், கபில முனிவர்கள், மனு, பிரகலாதர், ஜனகர், பீஷ்மர், மகாபலி, சுகதேவ கோஸ்வாமி இவர்களை குறிப்பிடுகிறது இந்த ஸ்லோகம். வயாசகி என்பது சுகதேவ கோஸ்வாமியை குறிப்பதாகும். அவர் கூறுவது அனைத்தையும் உண்மையென நாம் கருதுகிறோம். இதுவே பூரணமான சாஸ்திர அறிவாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.